ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சேனலில் நம்ம புதுசாக ஒரு சூப்பர் சூப்பராக ஒரு ரெசிபி என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? இப்போ அருமையாக ஒரு ஒரு ஸ்நாக்ஸ், டீ ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. என்ன தெரியுங்களா? பப்ஸ் செய்ய போகிறோங்க. என்னடா இது ஸ்மால் பப்ஸு, ஆனால் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ருசி நல்லா இருக்கும். நல்லா அப்படியே அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஸ்லைசஸாக பார்க்கறதுக்கு அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது அது பார்க்கறதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும், சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளோ செம சூப்பராக அந்த பப்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம பப்ஸ் செய்யறதுக்காக நான் ஒரு கப்பு வந்து எந்த மெஷர்மெண்ட்ல நான் செய்யறேனோ அதே நீங்க அதே மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அகலமான பேஷன் எடுத்துக்கோங்க, அதில் வந்து இதில் கொட்டிடுங்க. இதை வந்து நான் மைதா மாவு வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து சல்லடையில் சலிச்சிருங்க, ஏன்னா வண்டுகள்லாம் இருக்கும். அதனால் நான் இப்போ சலிச்சிட்டேன். நம்ம கடையில் வாங்கிட்டு வர்றது எதுவாக இருந்தாலும் ஒரு கொஞ்ச நாள் ஆகிட்டா வண்டு ஆகிடும். அதனால் வந்து நான் இப்போ நான் புதுசாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் அப்படி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் சலிச்சிட்டு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சோண்டு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சீரகத்தை வந்து அப்படியே நல்லா கையால் நல்லா கசக்கிக்குங்க. இதில் உங்கள் இஷ்டம் வந்து இதில் கொஞ்சம் ஓமம் போடுறதா இருந்தாலும் போடலாம், முறுக்குக்கு போடுறோம் இல்லைங்களா, அதையும் போடலாம். எனக்கு சீரகம் ஃபேவரட் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சீரகத்தை அப்படியே கசக்கி அப்படியே போட்டுருங்க. தேவையான அளவு சால்ட்டு, கால் கப்பு வந்து சுத்தமான எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம வந்து ஃபுல்லாக கலக்கிக்கிட்டோம். இதை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பரட்டிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது நல்லா கொஞ்சம் ஊறினாதான் வந்து நம்ம பப்ஸுக்கு வந்து நல்லா கொஞ்சம் அந்த மேலே வந்து நல்லா சாஃப்டாக உப்பலாக வரும். இது அப்படியே வந்து நம்ம மூடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்துங்க, ரெண்டு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்குங்க. கால் கப்பு வந்து ஆயில் ஊற்றிக்குங்க. ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கரைச்சாச்சு, நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது இது ஒரு பக்கம் ரெடியாக இருக்கட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணி ஒரு ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சுங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கா பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்களா, கை விரல் உள்ளே விட்டோன்னே உள்ளே போகுது பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து இப்படியே ஒரு இந்த நீட்டு ஷேப்பில் உருட்டிக்கலாம். இப்போ இது ஒரு நீட்டாக ஒரு பலகை வந்து சுத்தமான பலகையாக இருக்கட்டும்ங்க. இதை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நம்ம வந்து சப்பாத்தி உருட்டுறதுக்கு வாட்டமாக இருக்கும். உங்ககிட்ட கல் இருந்தாலும் ஓகேங்க, கடப்பாங்கல்லுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இதே மாதிரி நீட்டாக உருட்டி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஒரு பிளே இது பண்ணி கட் பண்ணிவிடுங்க. நம்ம கட் பண்ணிட்டுங்களா, கட் பண்ணி பீஸை வந்து அப்படியே தனித்தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பீஸை எடுத்து நம்ம வந்து உருட்டிடலாம். இப்போ பாருங்கள், அந்த ஒரு உருண்டையை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இது பண்ணிவிட்டு அப்படியே கையால் வந்து இப்படி மேஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உருட்டிடலாம்.
இப்படியே நம்ம அப்படியே உருட்டிடலாங்க. இப்போ பாருங்க, நல்லா மெலிசா சுட்டாச்சு. இதை பாருங்க, நம்ம இந்த கணம் தான் வரணும். இதை பாருங்க, உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க, இந்த கணம் தான் வரும். இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரில் நம்ம வந்து எண்ணெயை வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, எண்ணெயை போட்டு நம்ம இது ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே மேலே அப்படியே தடவிடுங்க. இப்போது அது மேலே வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு இல்லைங்களா கார்ன்ஃப்ளவர், அது மேலே வந்து இது இது அப்படியே போட்டுருங்க. இது மேலே இப்படி போட்டுருங்க. இது மேலேயும் அப்படியே தடவிடுங்க. இப்போ பாருங்க, இப்படி ஒரு மடிப்பு, அப்படியே வந்து இந்த சைடில் ஒரு மடிப்பு, எல்லாத்தையும் சேர்த்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த ஓரத்தை வந்து அப்படியே வந்து இப்படி பண்ணிவிடுங்க. ஏன்னா இது மூடணும், அதனால் வந்து இதை இப்படி பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இப்படி போட்டு இப்படி மடிச்சிடுங்க. அப்படி போட்டு மடிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், இப்படியே வந்து இப்படி சும்மா அப்படியே கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே இப்படி திருப்பி போட்டு அப்படியே வந்து இப்படி ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே பாருங்கள், இப்படி வெட்டிடுங்க. இப்படி வெட்டிட்டு இந்த பாதி இருக்கு இல்லைங்களா, இந்த பாதியில் வந்து இதில் ஒரு பாதி, இந்த பாருங்கள், இந்த மடிப்பு இருக்கணும். இந்த பாருங்கள், இதோ காட்டுறேன் பாருங்கள், இந்த சைடு அப்படியே இருக்கணும். இந்த பாதி இருக்கு இல்லைங்களா, இந்த பாதி அப்படி பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த மடிப்பு. இந்த மடிப்பில் அவ்வளோதாங்க. இப்போ நாலு பீஸ் ஆயிடுச்சு. நம்ம ஒரு இதில் வந்து நாலு பீஸ் ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ எல்லாத்தையும் பப்ஸு போட்டு எடுத்துடலாம். இப்போ இப்போ பேனில் வந்து எண்ணெய் ரெடியாக காய்ச்சிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்லைஸாக வந்து அப்படியே மெது மெதுவாக போடுங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, செம சூப்பராக வந்து இந்த பாருங்க, சைட்லலாம் பார்த்தீங்களா, அப்படியே பப்ஸு பாருங்க எப்படி இதை பாருங்க, சைட்லலாம் பாருங்க, சைட்லலாம் எப்படி இருக்கு பாருங்க. நீங்களே பார்க்கும் போதே தெரியும். இந்த பாருங்க, எவ்வளோ மடிப்பு மடிப்பா சைடில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு ஓட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பிடிச்சது, நமக்கும் பிடிச்சது. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு, டீ கடையில் எல்லாமே போயிட்டு நம்ம பப்ஸு சாப்பிட்ருக்கோம். நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம கையாலேயே நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது எவ்வளோ நல்ல சந்தோஷம் இல்லைங்களா? அதில் குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த பப்ஸ் எல்லாம் பாருங்க எந்த அளவில் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, நம்ம கடையில் வாங்குற மாதிரி அந்த அளவு பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்க எந்த அளவு இது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இதை பாருங்க வந்திருக்குது பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க கமெண்ட் செக்ஷனில். இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து அந்த சவுண்டை மட்டும் பாருங்க. நான் இது பண்ணி காட்டுறேன், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சவுண்டை மட்டும் பாருங்க. இது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்களா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அப்படியே இது பண்ணுறதுக்குள்ளே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பப்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ தூளாகுது பார்த்தீங்களா? அது அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாக்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நான் செஞ்ச பப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி இது நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டால் தான் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராவது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து வேலையே கிடையாது. நம்ம அதிகமாக வந்து இதை இது வந்து நம்ம வந்து மாவை பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கிற வேலை மட்டும்தான், அந்த நேரம் மட்டும்தான் தவிர இது அப்படியே வந்து நம்ம பிசைஞ்சு அப்படியே நம்ம உருட்டி மேலே அந்த கார்ன்ஃப்ளவரில் தடவி அப்படியே போட்டிங்கன்னா அவ்வளோ செம சூப்பராக இந்த மாதிரி வந்து நம்ம லேயர் லேயராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், பிள்ளைங்க இதெல்லாம் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு ச சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்கள் ஆதரவு இருந்தால் தான் நான் மேலும் மேலும் வந்து புதிய வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே then, இதோடு விடைபெறுகிறேன். உங்கள் உங்கள் அலமேலு. ஓகே then, பாய்.